ஹலோ காய்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Chains of Ghost Sparta two பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேம் எப்படி இருக்குது பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து God of War two இதில் போட்டானுங்க பிஎஸ் டூ கேம்னு. இந்த ஒரு கேம் பார்த்தீங்கன்னா வந்து காட் ஆஃப் வார் டூவோட கேமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து இதை சைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது எம்பி தான். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து நான் சரி ஓகே எப்படி தான் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலான்றதான். சரி ஓகே, இப்போ நான் வந்து இந்த கேம் தான் இன்ஸ்டால் போட்டுருணும். இங்கேயே டேரெக்டாக போட்டானுங்க பாருங்கள், டெஸ்க்டாப் கேம் now இன் ஆண்ட்ராய்டுன்னு போட்டானுங்க. சரி ஓகே, இப்போ நான் வந்து இந்த ஒரு கேம் எப்படி இருக்குன்றது தான் இன்றைக்கான வீடியோலாம் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி ஓகே சரி ஓகே பார்த்தீங்கன்னா வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த ஒரு கேம் பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டீன் ப்ளஸ் தான் இருக்கும். அதனால் எயிட்டீன் ப்ளஸ்னால் எப்படி சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா வந்து அடல்ட் கண்டென்ட்டாக இருக்கும். ரொம்ப இல்லை பார்த்தீங்கன்னா வந்து லைட்டான இது. அது பார்த்தீங்கன்னா வந்து நான் வீடியோட நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்கிறேன். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேம் பார்த்தீங்கன்னா உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கேம் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஏற்ற ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைப் ஆஃப் கன்சோல் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளே ஸ்டோரில் நீங்கள் ஏற்றுற மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் கேம் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ண சொல்லும். அது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி பார்த்தீங்கன்னா வந்து கேமோட பார்த்தீங்கன்னா வந்து அட்டாச் ஆகிடும். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேம் பார்த்தீங்கன்னா வந்து லோட் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து முப்பது செகண்ட் மேலே ஆடும் உள்ளே போகிறதுக்கே. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து அது லோட் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சுங்க. ஏன்னா வந்து இப்போது கம்பெனி சோனி கம்பெனி அந்த ஒரு பேரை போட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேம் வந்துச்சு, பிஎஸ் டூ கேமு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேமில் நிறைய டைப் ஆஃப் மோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டி எந்த டிஃபிகல்ட்டி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து இது நான் கேம் ப்ளே பண்ணி தான் பார்க்க போகிறேன் அப்படின்றது கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேம் விளையாடுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு செட்டிங்ஸை மாற்றி ஆகணும். இல்லை பார்த்தீங்கன்னா வந்து கேம் வந்து ஒரு மாதிரி உராயிற மாரி பார்த்தீங்கன்னா வந்து சவுண்ட்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்கிற இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து கேம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கும். இப்போ நான் ஸ்டார்டிங்கே எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரோவில் ஏன்னா ராஜா பகவத் மாரி பார்த்தீங்கன்னா வந்து பைபிள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ராஜா சீட்டில் உட்காந்துட்ருக்காரு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கப்புறம் இன்ட்ரோடக்ஷன், ஃபைட் சீனு, தெரிக்க தெரிக்க ஃபைட் சீனு. அதே தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து எப்படி தான் இந்த ஒரு இந்த மாதிரி கேம்லாம் வேறு ப்ளே ஸ்டோரில் விட்டானுன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா வந்து ஆப்வியஸ்லி ஆப் ஆப் ஸ்டோரில் கிடையாது. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நான் செட்டிங் சொன்னேன் இல்லையா, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோனஸ்ஸாக இருக்கும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டபுள்இ சைக்கிள் ரேட் அண்டர்லாக்கிங்கிற ஒரு செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி அது கீழே இருக்க டபுள்இ சைக்கிள் ஸ்கிப்பில் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் அண்டர்லாக்கிங்கை வச்சு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த செட்டிங்கை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இதில் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இதுலனா ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா வந்து ரிவ்யூ அந்த கேம் எப்படி இருக்குன்ற ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரதர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கமெண்ட்டை போட்டு இந்த இந்த செட்டிங் மாற்றிங்கன்னா கேம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஸ்மூத்தாக போகும் அப்படின்றது. அந்த அதை அதை பார்த்தா நம்மளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த செட்டிங்ஸை மாற்றுறோம்.
சரி ஓகே பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து கிராஃபிக்ஸில் ஒரு சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சேஞ்சும் பண்ண தேவையில்ல, ஒன்று மூணே சேஞ்சு தான். W cycle underlocking under skip இந்த ஒரு கமெண்ட் தான் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கிராஃபிக்ஸில் பார்த்தீங்கன்னா கேம் டிஸ்பிளே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா வந்து sixteen point four sixteen point nine அதை பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா கேம் போகும். அப்படி அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா வந்து பி பிஎஸ் டூ கேம்னால பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லைட்டாக ஒரு லேக் அடிக்கும். அது பெரிய ஃபோனாக இருந்தாலும் சரி, சின்ன ஃபோனாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து லேக் அடிக்க தான் செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேம் வந்து முந்நூறு எம்பிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிபி கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேம் பார்த்தீங்கன்னா வந்து சைஸ் எக்ஸ்டெண்ட் ஆகிடும். சரி ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டுருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த கேமை நான் விளையாண்டதே கிடையாது. இந்த ப்ளே ஸ்டேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா விளையாண்டது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அதுவும் பார்த்தீங்கன்னா மொபைலில் விளையாடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து நல்லாவே இருக்குது. இந்த ஹீரோ கிரேட்டோஸ் இருக்கா இல்லையா, இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரேட்டோஸ் இருக்குது. இந்த ஒரு கதையும் கேட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து அந்த எம்சி ப்ரோ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கதையை தாண்டி கேமு இந்த மாதிரி நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் வந்து விளையாண்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் விளையாடுறோம். ஓகே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ப பல வகையான பவர்ஸ் இருக்குது. தாரையை பொழந்து கட்டின ஒரு கேரக்டர்னு சொல்கிறானுங்க. பார்த்தீங்கன்னா வந்து தெரில, ஆனால் பார்க்க பவர்லாம் வே பங்கமாக பார்த்தீங்கன்னா வந்து பவர்ஸ்லாம் பங்கமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கண்டென்ட் நம்ம வந்து நம்ம சேனலில் போடுற ஐடியா இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் நம்ம சேனலில் வரப்போகுது. ப்ளே ஸ்டோரில் இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருக்குன்றத ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட போகிறோம். பா பாருங்களேன், வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது, தரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். பா தெறிக்குதுங்க ரத்தம். ஏன்னா வந்து அந்த செத்து அதான் பார்த்தீங்கன்னா நம்ம சாவடிச்ச பார்த்தீங்கன்னா அந்த அதோட பவர் நமக்கே வந்துடும் போல். யாரை சாவடிச்சோமோ அந்த பவர் நமக்கே வந்துடும் போல். ரொம்ப நாள் ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு டைட்டன் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பில்டிங்கை அடித்து நொறுக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து தெரில என்ன தெரில. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வந்து கிராஃபிக்ஸு லைட்டாக ஒரு மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கம்பேர் டு அது இப்போ பி ப்ளே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதோட பார்த்தீங்கன்னா இது லைட்டாக ஒரு மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முன்னாடி சொ சொல்லியிருந்தோம் இல்லையா வீடியோ முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிஎஸ் டூ கேம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ் ஃபைவ் இந்த மாதிரி கேம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிசியில் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து பெரியவங்க விளையாடுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து க்ரியேட் பண்ண கேம். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கேமில் அடல்ட் கண்டென்ட் சாதாரணமாகவே இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இது ஒரு தான் மிகப்பெரிய ஒரு கடுப்பான விஷயமா இருக்குது. வேறு இது வந்து ப்ளே ஸ்டோரில் எப்படி அது வந்து என்ன ப்ளே ஸ்டோரில் இவங்க வந்து ஏன் செக் பண்ணாமல் விட்டாங்க, ஏன் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது எனக்கு. ஏன் இது மாதிரி இப்போ என்ன செக் பண்ணாமல் விட்டாங்கன்னு தெரியல. இதுமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பசங்க பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து ஓகே இப்போனா காட் ஆஃப் வார் வந்துச்சா ப்ளே ஸ்டோரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆசையாக விளையாடுவானுங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கண்டென்ட்டை பார்த்தா பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான் ஏற்படும்ன்றது சொல்லி ஆகணும். இந்த பார்த்தீங்கன்னா வந்து கேம் கேம் வைஸ் நல்லா இருக்குது. வேணா வந்து பிஎஸ் டூவில் வந்த கேம் பார்த்தீங்கன்னா android வந்திருக்குன்றது வந்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பசங்க பார்த்தா பார்த்தீங்கன்னா அவங்களோட இது பார்த்தீங்கன்னா வந்து பாதி பாதிப்படி பாதிப்படையும் அப்படின்றது தான். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு கேம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே தூக்கிடுவாங்க அப்படின்றது தான். ஏன்னா வந்து சீக்கிரமாகவே இந்த ஒரு கேம் வந்து தூக்கிடுவாங்க. எவ்வளோ நாள் தான் இந்த கேம் இருக்குதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக வந்து அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் கண்டிப்பாக வந்து மன்னிச்சிடுங்க. பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ப்ளே ஸ்டோரில் ப்ளே ஸ்டேஷனில் இருக்கிற கேம்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டுக்கு வந்திருக்கா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நான் உங்களை பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து பாய் கைஸ்.